liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் தோழர் திரு Vallam Basheer அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
புரட்சி தமிழரின் எழுச்சி பயணம், தமிழகம் காப்போம் மக்களை மீட்போம் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் 2026 தேர்தல் பரப்புரையை தொடங்கி இருக்கிறாரு. தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணத்தை மேற்கொள்கிறாரு. அதாவது தமிழக மக்கள் அச்சத்தில் இருக்கிறாங்க, பாதுகாப்பு இல்லாத சூழலில் இருக்கிறாங்க, சட்டம் ஒழுங்கு சரியில்லை, மாநில உரிமைகளை இந்த ஆட்சி விட்டு கொடுத்துட்டாங்க உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை சொல்லிட்டு இந்த சுற்றுப்பயணத்தை தொடங்குறாரு. அவருடைய இந்த முயற்சியை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
எல்லா கட்சிகளும் தேர்தல் நெருங்க நெருங்க பிரச்சாரங்களை துவங்குவது என்பது இயல்பான நடவடிக்கை தான். அந்த அடிப்படையில் அதிமுகவினுடைய தேர்தல் பிரச்சாரத்தை எடப்பாடி பழனிசாமி இன்றைக்கு துவங்குகிறார். அவ்வளவுதான். அதை தாண்டி பெரிதாக அதில் பேசுவதற்கு ஒன்றும் செய்திகள் இல்லை. காரணம், அவர் சொல்கிற செய்தி எல்லாம் நீர்த்து போகிற செய்திகள். மாநில உரிமைகளை திமுக விட்டு கொடுத்து விட்டது, இந்த அரசு விட்டு கொடுத்து விட்டது. எந்த இடத்தில் எந்த உரிமையை விட்டு கொடுத்தது என்பதை தெல்ல தெளிவாக எடப்பாடி பழனிசாமி சொல்வாரேயானால் அதற்கு பதில் சொல்வதற்கு அரசு தயாராக இருக்கிறது. எனக்கு தெரிய இந்த அரசு 4.5 ஆண்டு காலம் யுத்தம் செய்கிறதே தவிர ஒரு இடத்தில் கூட உரிமையை விட்டு கொடுத்ததாக நான் அறியவில்லை. எதன் அடிப்படையில் எடப்பாடி பழனிசாமி சொல்கிறார் என்று நமக்கு தெரியவில்லை. எடப்பாடி பழனிசாமி எத்தகைய உரிமைகளை எல்லாம் விட்டு கொடுத்தாருன்னு நாம பட்டியல் போட்டா நாள் ஒன்றுக்கு பேசிக்கொண்டே இருக்கலாம். எதையெல்லாம் அடமானம் வைத்தார், எதையெல்லாம் விட்டு கொடுத்தார் தான் முதலமைச்சராக இருந்த போதுன்னு ஒரே ஒரு சின்ன உதாரணத்தை நான் சொல்றேன். அதாவது வானிலை ஆய்வு மையத்தினுடைய டோப்ளர் கருவி, அந்த கருவி ரிப்பேர் ஆயிடுச்சு. அதிகபட்சமா எவ்வளவு செலவாகும்? ஒரு 12 லட்சம் ரூபாயிலிருந்து 18 லட்சம் ரூபாய் செலவாகும்னு பொறியாளர்கள் சொல்றாங்க. இதை மாநில அரசே செலவு செய்யலாம்னா மாநில அரசு செலவு செய்ய முடியாது. ஏன்னா இதை பராமரிக்க வேண்டிய பொறுப்பு, அதை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு ஒன்றிய அரசிடத்துல இருக்கு. ஒன்றிய அரசுக்கு கடிதம் எழுதுறாரு எடப்பாடி பழனிசாமி, இந்த மாதிரி டோப்ளர் கருவி செயலிழந்து போகுது, அந்த கருவியை மராமத்து பணிக்கு உட்படுத்தணும், இல்லைன்னா புதிய கருவி மாற்றணும்னு சொல்லி. ஒன்றிய அரசிடமிருந்து பதில் இல்லை. மீண்டும் ஒரு நினைவூட்டல் கடிதம் அனுப்புறார் எடப்பாடி பழனிசாமி. அந்த நினைவூட்டல் கடிதத்துக்கும் பதில் இல்லை. மூன்றாவது முறையாக ஒரு கடிதத்தை எழுதுறாரு. அதாவது பேரிடரை கணிக்க முடியாமல் போகும்னு சொல்றாரு. இதை சொன்னதற்கு பிறகு ஒன்றிய அரசு பதில் சொல்லல. இவர் எதை மையப்படுத்தி பேரிடரை கணக்கிட முடியாமல் போகும்னு சொன்னாரோ அந்த பேரிடர் சென்னையில வந்துருச்சு, பிற மாவட்டங்கள்ல வந்துருச்சு, கணிக்க முடியல, பெரிய பாதிப்பை ஏற்படுத்திருச்சு, பெருமழை, வெள்ளம், தமிழ்நாடு அரசு நிவாரணங்கள் கொடுக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுருச்சு. ஒரு 18 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள டோப்ளர் கருவியவே ஒன்றிய அரசிடம் பேசி வாங்க முடியாத, உரிமைகளை பெற முடியாத நிலையில் இருந்த அரசு யாருடைய அரசு?
அதிமுக பொதுச் செயலாளர் இன்றைக்கு பிரச்சாரம் துவங்குகிற எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அரசு. அப்படியே வந்துருவோம். இப்ப 4.5 ஆண்டு காலம் அரசு நடந்திருக்கா? இவர் சொல்றாருல உரிமைகளை விட்டு கொடுத்துட்டாங்கன்னு. அதற்கு இன்னொரு உதாரணத்தை நான் சொல்றேன். ஸ்டேட் ஃபண்ட்ல இருந்து கொடுக்குறீங்க, நீங்க சென்ட்ரல் ஃபண்ட்ல இருந்து கொடுங்க. பேரிடர் நிவாரணம் என்பது மாநில தொகுப்பிலிருந்து தராதீங்க, அது எங்களுக்கு கொடுக்க வேண்டிய உரிமை. மாறாக நீங்கள் ஒன்றியத்துக்குன்னு ஒரு பட்ஜெட் இருக்குல்ல, பேரிடர் காலங்களுக்கு கொடுக்கறதுக்குன்னு தேசிய பேரிடரா அறிவிக்கணும்னு சொல்லி கோரிக்கையை வச்சு தொடர்ந்து அழுத்தத்தை கொடுத்து அந்த நிதியை தரலன்னு சொல்லி நிதி ஆயோக் கூட்டத்தை புறக்கணிச்சார் முதலமைச்சர். உங்களுக்கு நல்லா நினைவு இருக்கா? இந்த நிதி ஆயோக்குக்கு போனாரு. இதற்கு முன்பு நடந்த நிதி ஆயோக் கூட்டத்தை முதலமைச்சர் புறக்கணிச்சார். அப்போ எந்த அளவுக்கு சண்டை செய்யறார் ஒரு முதலமைச்சருங்கிறதுக்கு சின்ன உதாரணம். ஆனா எடப்பாடி பழனிசாமி காலத்துல எத்தகைய உரிமைகளை எல்லாம் விட்டு கொடுத்தாங்கிறத நாம பாக்குறோம். வழக்கமா அப்படி சொல்லித்தானே ஆகணும். இல்லைன்னா வந்து திமுக அரசு செம்மையாக இயங்குகிறதுன்னு சொல்லி போய் பிரச்சாரம் பண்ணுவார் எடப்பாடி பழனிசாமி. அவர் என்ன கொள்கை பரப்பு செயலாளரா திமுகவுக்கு? இல்ல, எதிர்கட்சி நிலையிலிருந்து போவார். ஆனா நீங்க பேஸ் கரெக்டா இருக்கா? நேற்றைக்கு பாருங்க, அண்ணா அன்வர் ராஜா ஒரு செய்தியை பேசுறாரு. அவர் பேசுகிற பேச்சு என்பது யாருடைய குரல்? அதிமுகவினுடைய தொண்டர்களின் குரல். அவர் என்ன சொல்றாரு? பாஜக கால் ஊன்ற முடியாது, பாஜக இரட்டை வேடம் போடக்கூடாது, அதிமுக தலைமையில் தான் கூட்டணி, அதிமுக தான் அரசமைக்கும், இந்த தெளிவை பாஜக பெற்றால் தான் பாஜக வெற்றி பெற முடியும்ன்றாரு. இது அதிமுக தொண்டர்களினுடைய உள்ள குமுறல். நீங்க மாநில உரிமையை திமுக விட்டுருச்சுன்னு பேசுறீங்க, உங்க கட்சியவே காப்பாற்ற முடியாம விட்டுட்டீங்க எடப்பாடி பழனிசாமி. நீங்க இன்னைக்கு என்ன நிலைமை? டெல்லியில் உட்கார்ந்து கொண்டு யார் முதலமைச்சர் என்பதை தீர்மானிக்கிற நிலைக்கு அதிமுக வந்து சேர்ந்திருக்கிறது. முதல்ல உங்க கட்சியை நீங்க காப்பாத்த பாருங்க. நயினார் நாகேந்திரன் சொல்றாரு, நீங்க வந்து அழைப்பு விடுத்ததுனால எல்லா ஊர்களிலும் உங்களுடைய பயணத்தில் பாஜக பங்கேற்கும்னு சொல்றாரு. கீழ்நிலையில சிங்காகவே மாட்டேங்குதே தொண்டர்களினுடைய மனநிலை. பாஜக தொண்டர்களும் அதிமுக தொண்டர்களும் ஒரு சேர நின்னுட்டாங்களா? இந்த பக்கம் திமுக கூட்டணியில எல்லா தோழர்களும் ஒன்றாக நிக்கிறாங்களே. விசிக, காங்கிரஸ், பொது உடைமை இயக்கம், மனிதநேய மக்கள் கட்சி, முஸ்லீம் லீக் எல்லா கட்சியும் சேர்ந்து திமுக தோழர்களோடு ஒன்றா நிக்கிறாங்க. முதலமைச்சர் ஒரு சுற்றுப்பயணத்துல வர்றாங்கன்னா
இப்போ ஒன்றாக இணைந்து தானே போராட்டம் நடத்துனாங்க. அதிமுக பாஜக ஒன்றாக இணைந்து தானே இப்போ அந்த அஜித்குமாருக்கு ஆதரவாக போராட்டம் நடத்துனாங்க. இப்ப இந்த பிரச்சாரத்தின் மூலமாக ஒன்றாக இணைந்து
அமித்ஷா வந்து கூட்டணியை உறுதி செய்து எத்தனை மாத காலம் சார் ஆச்சு? இத்தனை நாட்களாக பாஜக இயங்கவே இல்லையா? இத்தனை நாட்களாக அதிமுக இயங்கவே இல்லையா? எங்காவது ஒரு இடத்தில் இருவரும் சேர்ந்து நின்ற காட்சிகளை நீங்க பாத்தீங்களா? எந்த இடத்திலையும் இல்லை. இப்போ ஒரு திட்டமிட்டு ஒரு படுகொலை நடத்தப்படுது. அந்த படுகொலைக்கு பின்னால் பல்வேறு காரண காரணிகள் இருக்கு. அதை பேசுறதுக்கு இப்ப நேரம் இல்லை. இதுல பாஜக அரசியல் செய்ய பாக்குது, அதிமுகவும் வந்து களத்துல இறங்குது. அப்ப ரெண்டு கட்சிகளும் இயல்பா ஒண்ணு சேர்றாங்க இந்த இடத்துல. இந்த ஒண்ணு மட்டும்தான். அதுவும் யாரு, அதிமுகவும் பாஜகவும் ஒண்ணு சேர்ந்துச்சுன்னு சொல்லாதீங்க. ஹெச் ராஜாவும் RB உதயகுமாரும் ஒண்ணு சேர்ந்திருக்கிறாங்க அந்த மேடையில, அவ்வளவுதான். வேற எந்த இடத்துல தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கு? இப்ப இவங்க வந்து நீதி வேண்டும் அஜித் குமாருக்குன்னு பதாகை ஏந்தி சமூக வலைதளங்கள்ல படங்கள் பரப்பப்பட்டதை யாராவது ஒரு பாஜகவினுடைய நிர்வாகி, ஒரு பாஜகவினுடைய தொண்டன் அஜித் குமார் படுகொலைக்கு நீதி கேட்டு இவர்கள் முன்னெடுத்த முன்னெடுப்புக்கு துணை நின்றார்களா? நீங்க பாத்தீங்களா? எந்த இடத்திலாவது நடந்ததா? இல்ல. அப்போ அதிமுக எத்தகைய போராட்டத்தை முன்னெடுக்குதோ அதுக்கு பாஜகவிடம் எந்த வரவேற்பும் இல்லை. பாஜக தோழர்களும் அதிமுக தோழர்களும் ஒன்னா சேர்ந்து இருக்கிறாங்களான்னு கேட்டா அதுவும் இல்லை. முதலமைச்சர் வேட்பாளர் யாருங்கிற விஷயத்துல தெளிவு இல்லாம பாஜக நம்முடைய சுயமரியாதையை தொட்டு பார்க்கிறது என்று அதிமுகவினுடைய உள்ள குமுறலுக்கு எடப்பாடி பழனிசாமியால பதில் சொல்ல முடியல. இவ்வளவு டேமேஜஸையும் வச்சுட்டு ஒரு பயணத்தை நீங்க புறப்பட்டு திமுக மீது கல்லெறிறீங்களே, முதல்ல உங்க கட்சியை காப்பாத்துங்க சார். முதல்ல உங்களுடைய கூட்டணியை வலிமைப்படுத்துங்க. உங்களுடைய கூட்டணியே தாமரை இலை மேல் தண்ணீர் நிற்கிற மாதிரி ஒண்ணும் சேராமலே நின்றுட்டு இருக்கு. அதை சரி செய்துட்டு இந்த பிரச்சார பயணத்துக்கு வரணும். பிரச்சாரத்தை துவங்குவது என்பது இயல்புதான். எல்லா கட்சிகளும் பிரச்சாரம் பண்றதுக்கு தயாராவாங்க. இன்னும் கொஞ்ச நாள்ல இன்னும் சின்ன சின்ன கட்சிகள் கூட களத்துக்கு வருவாங்க. அதுல ஒண்ணும் மாறுபட்ட கருத்து இல்லை. ஆனா நீங்க களத்தை சரி செய்யாமல் தேர்தல் பிரச்சாரம் செய்வதன் மூலமாக அல்லது மக்களை சந்திப்பதன் மூலமாக ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் என்று நீங்கள் நம்புவீர்களே ஆனால் உங்களுக்கு படுதோல்வியே பரிசாக கிடைக்கும் என்பதை தாண்டி வேறு செய்தி இல்லை.
இப்போ அன்வர் ராஜா அவர்கள் பாஜகவை எதிர்க்கிறாரு, கடந்த முறை கூட்டணி வைக்கும் போது கூட எதிர்த்தாரு. இப்போ எடப்பாடி பழனிசாமி அவருடைய கருத்து ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது. திமுகவை வீழ்த்தணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய கட்சிகள் வந்து எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும் அப்படிங்கிறாரு. ஏற்கனவே விஜய் வந்து நான் தான் முதல்வர்னு சொல்லி அறிவிச்சாச்சு. மீண்டும் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எப்படியாவது ஒத்துழைப்பு கொடுங்க, தவெகவிடம் கெஞ்சுவது போல அந்த கருத்து இருக்கிறதாக சொல்லப்படுது. பாஜகவை கழட்டி விட்டு தவெகவோடு கூட்டணி வைத்தால் எப்படியாவது திமுகவை வீழ்த்தி விடலாம் அப்படின்னு எடப்பாடி நினைக்கிறாரு. அது நடக்கும் பாக்குறீங்களா?
எடப்பாடி பாவம் குரங்கு கையில் சிக்கிய பூமாலை போல நிற்கிறார். அது நல்லா நமக்கு புரியுது. அந்த பூமாலையை தினந்தோறும் பீத்து போடுகிற வேலையை அந்த குரங்கு செய்து கொண்டிருக்கிறது. இப்ப அந்த பூமாலை என்ன நினைக்குதுன்னா, எப்படியாவது இந்த குரங்கு கையில் இருந்து தப்பிவிட முடியாதா என்று நினைப்பது வாடிக்கை தானே. அப்படிதான் எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறார். ஆனா அந்த பூமாலைய விடுவதா வேண்டாமா என்கிற முடிவை யார் எடுக்கணும்? குரங்கு தான் எடுக்கணும். இப்ப என்ன அரசியல்னா, பாஜக கூட்டணியிலிருந்து வெளியில் வந்து விட வேண்டும் என்று உண்மையிலேயே எடப்பாடி பழனிசாமி கருதிடக்கூடும். இல்லைன்னா நாம சொல்ல முடியாது. ஏன்னா டார்ச்சர் பண்ணி தானே கூட்டு போய் கூட்டணி வச்சாங்க.
பையனையும் சம்பந்தியையும் டார்கெட் பண்ணி அமலாக்கத்துறை வந்து உங்க ரெண்டு பேரையும் பிடிச்சிரும்னு சொல்லி நெருக்கடி கொடுத்ததற்கு பிறகுதான் மகனையும் சம்பந்தியையும் காப்பாற்றுவதற்காக திடீரென புறப்பட்டு போய் திடீரென கூட்டணி முடிவு செய்து திடீர் அறிவிப்பை வெளியிட்டார் எடப்பாடி பழனிசாமி. இதெல்லாம் நமக்கு கடந்த காலத்துல பார்த்த செய்தி தான். அப்போ எப்படியாவது தப்பி விட வேண்டும் என்று நினைப்பார். ஆனா அமித்ஷா என்ன நினைக்கிறாரோ அதைத்தான் எடப்பாடி பழனிசாமியால் செய்ய முடியுமே தவிர இண்டிவிஜுவலா எடப்பாடி பழனிசாமியால எந்த முடிவும் எடுக்க முடியாது. தாவேக்காவோடு போக வேண்டுமா வேண்டாமா என்பதை அமித்ஷா முடிவு செய்யணும். பாஜக கூட்டணியில் இருக்க வேண்டுமா அல்லது பாஜக கூட்டணியிலிருந்து வெளியில் வந்து தமிழக வெற்றி கழகமும் அதிமுகவும் ஒன்று சேர வேண்டுமா என்பதை முடிவு செய்ய வேண்டியது அமித்ஷா தான். அதனால இவர் எந்த முடிவும் எடுக்க முடியாது. இவர் ஆசைப்படலாமே தவிர முடிவுகள் எடுக்கிற இடத்தில் இவர் இல்லை. டிசிஷன் மேக்கர் எடப்பாடி பழனிசாமி இல்ல, அதிமுகவினுடைய டிசிஷன் மேக்கர் அமித்ஷாவாக மாறி நெடுநாட்கள் ஆகி போய்விட்டது. ஏன் சார், நீங்க 2014 நாடாளுமன்ற பொது தேர்தல் யோசிச்சு பாருங்க. இந்தியா முழுமைக்கும் மோடி அலை வீசுதுன்றான். அகமதாபாத் பேருந்து நிலையம், சிங்கப்பூர் பேருந்து நிலையத்துடைய போட்டோவை காமிச்சு இதான் அகமதாபாத் பேருந்து நிலையம்ன்றான். தாய்லாந்தினுடைய விமான நிலையத்தை காமிச்சு இதுதான் குஜராத்ல இருக்கிற ஏர்போர்ட்ன்றான். பாலாறும் தேனாரும் ஓடுதுன்றான். எல்லாரும் பாஜகவுக்கு ஆதரவா புறப்படுறான். தமிழ்நாட்டிலையும் பெரிய அலைன்ஸ் ஃபார்ம் ஆகுது. ஆனா 2014ல நம்ம டிக்ளேர் பண்ணுச்சு சார், மோடியா லேடியான்னு கட்டுச்சு. தன்னை வந்து பிரதமருக்கு நகர்த்தி கொண்டு போச்சு அந்த அம்மா. நான் முதலமைச்சர் கேண்டிடேட் மட்டும் இல்லடா, நான் பிரதமர் கேண்டிடேட்ரான்னு. அன்னைக்கு அதிமுகவினுடைய பிரச்சாரம் எப்படி இருந்துச்சுன்னா, அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் தான் பிரதமராக போகிறார்னு அம்மா பிரதமராகி விடுவார்னு பேசினாங்க. அப்ப எப்படி அந்த அம்மா சினாரியோவை செட் பண்ணிச்சு பாருங்க தேர்தல்ல. அப்படிப்பட்ட கட்சிக்கு நீங்க பொதுச் செயலாளர் ஆயிருக்கீங்க. நீங்க பிரதமர் வேட்பாளர்லாம் ஆக வேணாம் சார், நீங்க தான் முதலமைச்சர் வேட்பாளர்ன்ற அந்த உத்தரவாதத்தையாவது பாஜகவிடம் பெற்றீங்களா? ஆமா, நான் பெற்றுட்டேன். அமித்ஷா என்ன பக்கத்துல வச்சுக்கிட்டே சொன்னாரு. உன்ன சொல்ல விட்டாரா? அவரே சொல்லிட்டு போனாரு, முதலமைச்சர் வேட்பாளர் எடப்பாடி பழனிசாமி தான் சொல்லிட்டு போனாரு அப்படின்னு சொல்றாருல்ல. அப்புறம் ஏன் அதுல மாறுபடுறாரு? அந்த குரல் ஏன் வேறு மாதிரியாக ஒலிக்குது? அப்புறம் ஏன் பாஜக தரப்புல இருந்து சொல்றாங்க அதிமுகவிலிருந்து ஒருவர் முதலமைச்சர் வருவார்னா யாரு? செங்கோட்டையன் வருவாரா? செம்மலை வருவாரா? RB Udhayakumar வருவாரா? யார் வருவார்? ஏன் அதுல ஒரு மாறுதல் ஏற்படுது? ஆச்சா, இன்னொன்று, அதிமுக தலைமையில் தான் கூட்டணின்னு முடிவான பிறகு கூட்டணி ஆட்சியா இல்லையான்றதை யாரு டிசைட் பண்ணணும்? திமுக தலைமையில கூட்டணின்னு வச்சுக்குவோம் சார். இப்ப திமுக தானே சார் சொல்லணும் கூட்டணி ஆட்சியா இல்லையான்னு.
காங்கிரஸ் சொல்ல முடியுமா? இடதுசாரி இயக்கங்கள் சொல்ல முடியுமா? மேஜர் பார்ட்னர் யாரு? மேஜர் ரோல் யாருடையது? இங்க களம் ரெண்டு கட்சிக்கு தானே. அப்ப நீங்க சொல்லாம அவங்க சொல்றாங்க கூட்டணி ஆட்சின்னு. நயினார் நாகேந்திரன் அழுத்தமா சொல்றாரு, தேசிய ஜனநாயக கூட்டணி அரசமைக்கும்னு தானே சொன்னாரு அமித்ஷாஜி. அப்பனா என்ன அர்த்தம்? பாஜக அதிமுக சேர்ந்து கூட்டணி ஆட்சி தான், அதான் பொருள் அப்படின்னு சொல்றாரு. இது வரைக்கும் நீங்க மறுத்து பேசியிருக்கீங்களா? நேற்றைக்கு தான் அன்வர் ராஜாவினுடைய அந்த எதிர்வாதம் என்பது வலிமையாக வந்து சேர்ந்திருக்கு. அப்ப கூட அன்வர் ராஜா தான் பேசுறாரு. ஏன் லைம் லைட்ல இருக்கிற உங்க கட்சிக்காரங்க எல்லாம் எங்க போனாங்க? வேலுமணி எங்க போனாரு? தங்கமணி எங்க போனாரு? ஜெயக்குமார் எங்க இருக்கிறாரு? KP Munusamy ஏன் பேசல? நத்தம் விஸ்வநாதன் ஏன் பேசல? இத்தனை நாட்களாக இல்லாத அன்வர் ராஜாவை அழைத்து வந்து திடீரென பேச வைக்கிறீங்களா? இல்ல அன்வர் ராஜா தொண்டர்களுடைய குரலாக ஒலிக்கிறாரா? இது ரெண்டுக்கும் இப்ப விடை தெரியல. போக போக விடை தெரியும். நான் என்ன கேட்கிறேன்னா, நீங்க முடிவெடுக்கிற இடத்துல இருக்கீங்களா இல்லையான்றத உங்க கட்சிக்கு சொல்லுங்க, நாட்டு மக்களுக்கு சொல்ல வேணாம். நாட்டு மக்கள் நல்லா புரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. உங்க கட்சியில இருக்கிறவங்களுக்கு சொல்லுங்க. இன்னொன்னு, வெக்கமாவே இல்லையா எடப்பாடி பழனிசாமிக்கு? 2016 சட்டமன்ற தேர்தல்ல கூட்டணி கட்சிகள் உட்பட எல்லா கட்சிகளையும் தன்னுடைய சொந்த சின்னத்தில் போட்டியிட வைத்து 234 தொகுதியிலும் இரட்டை இலை போட்டியிட்டுச்சு சார். அரசுக்கு எதிரான ஆன்டி இன்கம்பன்சி, பலமான கூட்டணி அமைக்க முடியல, மக்கள் நல கூட்டணி தனியா ஃபார்ம் ஆயிடுச்சு. இது எல்லாவற்றையும் கடந்து 234 தொகுதியிலும் இரட்டை இலை சின்னம். எவ்வளவு பெரிய சாதனை பாருங்க. மீண்டும் ஜெயிச்சிச்சு சார் அந்த அம்மா. இப்படி இருந்த கட்சி சார் அந்த கட்சி. இன்னைக்கு நீங்க என்ன பண்றீங்க? ப்ரூவன் ஓட் பேங்க்னா என்னன்னே தெரியாது யாருக்கு? விஜய்க்கு. நிரூபிக்கப்பட்ட வாக்கு வங்கின்னு ஏதாவது இருக்கா? விஜயினுடைய பிரச்சார வலிமை எப்படி இருக்கும்னு யாருக்காவது தெரியுமா? விஜய் கட்சியினுடைய கட்டமைப்பு என்னன்னு யாருக்காவது தெரியுமா? கட்சி ஆரம்பிச்சு ஒரு வருஷம் கழிச்சு தான் மாவட்ட செயலாளரே போட்டார். அந்த கட்சி ஆரம்பிச்சு ஒரு வருஷம் கழிச்சு தான் மாவட்ட செயலாளர் போட்டாரு. அப்படிப்பட்ட ஒரு கட்டமைப்பை வைத்துக் கொண்டு ஆதவ் அர்ஜுன், புஸ்ஸி ஆனந்த் மாதிரி நாலு ஜோக்கரை பக்கத்துல நிப்பாட்டிட்டு அந்த ஆள் சவடால் விட்டு பேசிக்கிட்டு இருக்கான். அந்த ஆளோட வாக்கு வங்கி என்னன்னு தெரியாது. நீங்க அவருக்காக காத்திருக்கிறேன், நல்ல முடிவா எடுத்துட்டு வாங்கன்னு இலவு காத்த கிளிமே காத்திருக்கீங்க. வெக்கமா இல்ல உங்களுக்கு? நீங்க எத்தனை முறை ஆட்சி அதிகாரத்தில் இருந்த கட்சி?
ஒத்துழைப்பு கொடுங்கிறார், கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க அப்படின்னு கேக்குறாரு.
அதான் சார், நீங்க பிச்சைல கேக்குறீங்க. ஒத்துழைப்பு கொடுங்கன்னு கேட்கிற உங்களுடைய குரல் எப்படி இருக்குன்னா, அம்மா தாயே பிச்சை கொடுங்கம்மான்ற மாதிரி இருக்கு. ஏங்க, உங்களுக்கு சுயமரியாதையே கிடையாதா? உங்க கட்சிக்கு வலிமையே கிடையாதா? நான் ஒண்ணு சொல்லட்டுமா? ஜெயலலிதா காலத்தில் அண்ணா திமுக எப்படி இருந்ததுன்னா, திமுகவை விட கூடுதலான உறுப்பினர் எண்ணிக்கை கொண்ட கட்சி சார். திமுகவை விட வாக்கு வங்கி கூடுதலாக வைத்திருந்த கட்சி. திமுகவினுடைய வாக்கு வங்கி 35% தான். ஆனா 42% வாக்கு வங்கி வச்சிருந்துச்சு அதிமுக.
திமுகவை விட 3 மடங்கு 3% வாக்கு வங்கி கூடுதலாக வச்சிருந்த கட்சி. அந்த 40ல இருந்து 44, 38 இந்த ரேஷியோலயே ஒவ்வொரு தேர்தலையும் வாக்கு வங்கிகள் இருக்கும் அதிமுகவுக்கு. அப்படி ஒரு வலிமையான இயக்கம் சார் அதிமுக. அந்த அதிமுகவுக்கு பொதுச் செயலாளராக இருந்துகிட்டு நேற்று கட்சி தொடங்கி எவ்வளவு ஓட்டு வச்சிருக்கிறாருன்னே தெரியல, அவங்க அப்பா அவருக்கு ஓட்டு போடுவாரானே தெரியல, அவருடைய ஆதரவை கேட்டுக்கிட்டு பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கீங்க. கொஞ்சம் கூட வெக்கமே இல்லையா உங்களுக்கு? இன்னும் யார் யார் இடத்துல எல்லாம் மண்டியிட போறீங்க நீங்க? சுயமரியாதை என்று ஒன்று இல்லையா? உங்க தொண்டர்களினுடைய மனநிலையை யோசிச்சு பாருங்க. டீ கடையில போய் அதிமுக தொண்டை எப்படி உட்காருவான்? வெக்கமா இருக்காதா? காரி துப்ப மாட்டானா ஊர்ல இருக்கிறவன்? ஓ, என்னையா பெரிய என்னமோ வாய்ச்சாவடால் பேசிட்டு இருக்க, விஜய்க்காக காத்துக்கிட்டு இருக்கீங்க இலவு காத்த கிளி மாதிரி அப்படின்னு சொல்லும்போது அந்த தொண்டனுடைய மனநிலை எவ்வளவு பாதிக்கப்படும், உளவியல் ரீதியா எவ்வளவு பெரிய பின்னடைவை சந்திப்பான், அவன் எப்படி தேர்தல் களத்துல வந்து நிப்பான் உங்களுக்காக மாறுதட்டி. இதெல்லாம் எடப்பாடி பழனிசாமி கொஞ்சமாவது உணரணும்.
இப்போ விஜய் தான் தான் முதல்வர் வேட்பாளர்னு தவெக அறிவிச்சிட்டாங்க. இப்போ மும்முனை போட்டி நடைபெற வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுது. அழைப்பு கொடுக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். ஒருவேளை மும்முனை போட்டி நடந்தால் யாருக்கு சாதகம் பாதகம்னு நீங்க பாக்குறீங்க?
பகுஜன் சமாஜ் கட்சின்னு ஒரு கட்சி இருக்கு சார், மாயாவதியுடைய கட்சி. தமிழ்நாட்டுல ஆம்ஸ்ட்ராங் நடத்திக்கிட்டு இருந்தாரு. இப்ப அந்த கட்சியும் ரெண்டா பிரிஞ்சு ஆம்ஸ்ட்ராங் மனைவி தனியா ஒரு கட்சியை தொடங்கிட்டாங்க 2 நாளைக்கு முன்னாடி. நான் ஏன் இதை சொல்றேன்னா, ஒவ்வொரு சட்டமன்ற தேர்தல்லையும் பகுஜன் சமாஜ் கட்சி தனித்து போட்டியிடும். நீங்க பாத்திருக்கீங்களா? யானை சின்னம் ஒவ்வொரு முறையும் வாக்கு பதிவு செய்யற இயந்திரத்துல இருக்கும். கேண்டிடேட் யாருன்னு நமக்கு தெரியாது, ஏன் போட்டியிடுறான்னு கேண்டிடேட்டுக்கும் தெரியாது. அப்ப பிஎஸ்பி தமிழ்நாட்டுல போட்டியிடுறதுனால மும்முனை போட்டின்னு என்னைக்காவது நம்ம சொல்லிட்டோமா? அது ஒரு குரூப்ல டூப். புரியுதா உங்களுக்கு? இங்க இருமுனை போட்டி தான். அதிமுக தலைமையிலான அணி, திமுக தலைமையிலான அணி, இதான் இங்க போட்டி. அப்ப சின்ன சின்ன உதிரி கட்சிகள் நான் பாரு தனிச்சு நிக்கிறேன் பாரு, சோத்துக்குத்தான் கூட்டு, சாம்பாருக்குத்தான் கூட்டு, சண்டைக்கு இல்ல அப்படின்னு வசனம் எல்லாம் பேசிட்டு வர்ற குரூப் இருக்குல்ல, இதெல்லாம் வந்து மூன்றாவது அணியை ஃபார்ம் பண்ணி மும்முனை போட்டிய 3 கார்னர் ஃபைட்டை உருவாக்குறதுக்கான வல்லமை படைத்திருப்பவர்கள் இல்லை. 2 கார்னர் ஃபைட்டு தான், 2 கார்னர் ஃபைட்டு தான் தமிழ்நாட்டுல. அப்ப இந்த 2 கட்சியில் யார் அங்கம் வகிக்கிறார்களோ அவர்கள்தான் களத்தில் வாக்குகளை பெற முடியும், மக்களிடத்துல போய் சேர முடியும். நீங்க தேர்தல்னா என்ன சும்மா சாதாரணமா நினைச்சுக்கிறாங்களா இவங்க? தேர்தல் வேலை செய்யறதுக்கே ஒரு கட்டமைப்பு தேவைப்படுது சார். திமுக பாத்தீங்களா, பாக முகவர்கள் கூட்டத்தை மாநாடு மாதிரி நடத்துது. பாக முகவர்கள் என்பது நிரந்தர பணியாக அதிமுகவுல அதற்குன்னே பணி செய்வதற்கு ஆட்களை வச்சிருக்காங்க. பாக முகவர்கள்னே ஆட்கள் இருக்காங்க. வட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர், நகர செயலாளர், பேரூர் செயலாளரை தாண்டி பாக முகவர்களாகவே பணியாற்றுவாங்க. அப்படிப்பட்ட கட்டமைப்புகளை வைத்து தேர்தலை முறையா சந்திக்கணும் சார். ஓட்டு போட வர்றவன் உண்மையிலேயே அந்த வாக்குச்சாவடி மையத்துக்கு உரியவர் தானா?
அந்த வாக்காளர் பட்டியல்ல அவருடைய பேர் இருக்கா? ஒரு முறை தான் இன்னைக்கு வந்து வாக்களிச்சாரா? இதெல்லாம் யாருன்னா பூத் ஏஜென்ட் பார்க்கணும். அப்ப பூத் ஏஜென்ட் எவ்வளவு விஷயதாரியா இருக்கணும். விஜய் கட்சியில இருக்கிறவனுக்கு பூத் ஏஜென்ட் வேலைன்னா என்னன்னு தெரியுமா? அந்த பூத்துல எத்தனை பேருக்கு ஓட்டு இருக்குன்னு தெரியுமா? அவன் நேத்து வரைக்கும் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தான்? தலைவா படத்துக்கு போஸ்டர் ஒட்டிக்கிட்டு இருந்தான். இன்னொன்னு என்ன பண்ணிக்கிட்டு இருந்தான்? ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோவுக்கு டிக்கெட் வாங்கிக்கிட்டு இருந்தான். என்ன அரசியல் தெரியும் அவங்களுக்கு? எப்படி மும்முனை போட்டி உருவாகும்னு நாம சொல்ல முடியும்? விஜய் முதல்ல இந்த தேர்தல்ல போட்டியிடுறாரான்னு பார்ப்போம். விஜய் போட்டியிடுவாரா? எல்லாரும் நிக்க சொல்லிட்டு ஓடிடக்கூடாது, நீ நில்லு நீ நில்லுன்னு சொல்லிட்டு. முதல்ல அவர் களத்துக்கு வரட்டும். முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்றாருல, மகிழ்ச்சி. எல்லாருக்கும் முதலமைச்சர் கனவு இருக்கு சார். நேற்று கட்சி தொடங்கியவர்களுக்கும் அந்த முதலமைச்சர் கனவு இருக்கு. ஆண்டாண்டு காலமா கட்சி நடத்திட்டு இருக்கிறவங்களுக்கும் முதலமைச்சர் கனவுங்கிறது இருக்கு. ஒரே ஒரு சின்ன கேள்விதான், நீங்க திமுகவையும் பாஜகவையும் ஒரே பிளாட்ஃபார்ம்ல ஆளுகிற அரசுகளை எதிரிகளாக நிறுத்தி அரசியல் செய்யணும்னு வந்திருக்கீங்க. திமுகவை ஏன் எதிர்க்கிறீங்கன்னா ஊழல் காரணம் காட்டி எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்றீங்க. மகிழ்ச்சி. தமிழ்நாட்டுல ஊழல் குற்றச்சாட்டுக்காக சிறை சென்ற முதலமைச்சர்னு ஒருத்தர் இருந்தார், தெரியுமா உங்களுக்கு? அந்த முதலமைச்சரினுடைய கட்சி இப்பவும் இருக்கு, தெரியுமா உங்களுக்கு? இன்னைக்கும் அந்த கட்சி மீது குட்கா ஊழல் இருக்கு. அந்த கட்சியின் மீது பல்வேறு வழக்குகள் நிலுவையில இருக்கு. ஆளுநர் சில விஷயத்துக்கு அனுமதி கொடுத்திருக்காரு, சில வழக்குகளை விசாரிக்கிறதுக்கு அனுமதி கொடுக்கல. அது சம்பந்தமான வழக்கு நீதிமன்றத்துல நிலுவையில இருக்கு. ஆனா நீங்க ஒரு வார்த்தை கூட விமர்சிக்கவே இல்லையே, ஒரு வார்த்தை கூட நீங்க விமர்சிக்கவே இல்லையே. ஏன் விமர்சிக்கல? ட்ரையலுக்கே வரல கேஸ், விமர்சிக்க மாட்டேன்றீங்க. ட்ரையலுக்கு வந்த கேஸ்ல வழக்க உடைச்சுக்கிட்டு வெளியில வந்த கேசஸும் திமுக தரப்புல இருக்கு. வழக்க நேரடியாக சந்திக்கிறேன்னு நெஞ்சுரத்தோடு சந்தித்துக் கொண்டிருக்கிற வழக்குகளும் திமுக தரப்புல இருக்கு. ஆனா நீங்க திமுகவை நோக்கி மட்டுமே கல்லெறிறீங்கன்னா உங்க நோக்கம் என்ன? நீங்க திமுகவினுடைய வாக்குகளை சிதலமடைய செய்யணும், திமுகவுக்கு இருக்கிற நற்பெயரை கெடுத்து குட்டிச்சோறாக்கணுங்கிறது தான் உங்களுடைய கள அரசியலா இருக்கே தவிர, நீங்க உங்களை முதலமைச்சருக்கு தகுதி படைத்துக் கொண்டால் ரெண்டு கட்சியும் ஒரு சேர நீங்க எதிர்க்கணும். புரியுதா உங்களுக்கு? அதிமுகவையும் வலிமையாக எதிர்க்கணும், திமுகவையும் வலிமையாக இருக்கணும். நீங்க என்ன அதிமுகவை மென்மையா தடவி கொடுத்துட்டு வேலை என்னன்னா, ரெண்டு கையை வச்சுக்கிட்டு வலது கைக்கு வலிமை அதிகமா இருக்கும் எப்பவுமே. வலது கையில திமுகவை அட்டாக் பண்றது, இடது கைக்கு கொஞ்சம் வலிமை குறைவா இருக்கும், வலி குறைவா இருக்கும். அதனால என்ன பண்றது, இடது கையால பாஜகவை அடிக்கிறது. சார் நான் கேட்கிறேன், உங்களுடைய கொள்கை தலைவர்னு நீங்க அவர் யாரை அறிமுகப்படுத்துறீங்க? பல பேரை அறிமுகப்படுத்துறீங்க, அதுல பெரியாரையும் அறிமுகப்படுத்துறீங்க இல்லையா? பெரியார் குறித்து ஒரு காணொலிய முருகன் மாநாடுன்னு சொல்லி அரசியல் மாநாடு ஆன்மீகத்தின் பெயரால் நடத்தி பெரியாரை இழிவுபடுத்தின ஒரே ஒரு கண்டன அறிக்கை நீங்க செயற்குழுவுல தான் பேசுறீங்க 10 நாள் கழிச்சு. அப்ப 10 நாளா அந்த பிரச்சனை பத்தின உங்களுடைய நிலைப்பாடு என்னன்னு தெரியாது. நாட்டு மக்களுக்கு தெரிய வேணாம், உங்க கட்சிக்காரனுக்கு தெரியணும்ல, அவன் பேசணும்ல எதிர்ப்பா ஆதரவான்னு தெரியாது. சரி, இன்னொன்று, இந்த நாட்டிற்கு நீங்கள் முதலமைச்சராக வேண்டும் என்று துடிக்கிறீர்கள், வரவேற்கிறோம். மக்கள் உங்களுக்கு வாக்களித்தால் நீங்க முதலமைச்சராவாங்க, நாடாளுகிற தகுதி உங்களுக்கு இருக்காங்கிறத மக்கள் முடிவு செய்யட்டும். ஒரே ஒரு செய்தி தான், இந்த நாடு சமத்துவம் புத்து குலுங்குகிற நந்தவனமாக இருக்கிறதா இல்லையா? உத்தரப்பிரதேசம் போல இங்கே நிலைமை இருக்கிறதா? பீகார் போல இங்கே நிலைமை இருக்கிறதா? இல்லை. அப்போ இந்த நாட்டை செம்மைப்படுத்தி இருக்கிறது ஒரு சித்தாந்தம். அதை கூட நீங்க விட்டுருங்க, அந்த சித்தாந்தத்தை நீங்க ஏற்கலைன்னு கூட வச்சுக்கோ. அதை அடியோடு தகர்ப்பதற்கு சிக்கந்தர் மலையா கந்தர் மலையான்னு ஒரு பிரச்சனையை கிளப்பி ஒரு கும்பல் புறப்பட்டான உங்களுடைய நிலைப்பாடு என்ன? நீங்கள் சிறுபான்மை மக்கள் பக்கம் நின்றீங்களா ஆவணங்களின்படி, இல்ல பாதிப்பை ஏற்படுத்துகிற ஹெச் ராஜா போன்றவர்களுடைய பக்கம் நின்றீங்களா? உங்களுடைய குரல் என்ன சார்? இப்படி முக்கியமான பிரச்சனைகளில் கூட நீங்கள் கலூர மீன்ல நலூர மீனா தான் போனீங்க. ஆனா உங்களுக்கு முதலமைச்சர் நாற்காலி தேவைப்படுது, உங்களை முதலமைச்சர் ஆக்கிரணும். நீங்க இந்த நாட்டு மக்களினுடைய எந்த பிரச்சனை குறித்தும் பேச மாட்டீங்க. இந்த நாட்டில் ஒரு அசாதாரண சூழலை ஏற்படுத்துகிற போது கூட கள்ள மௌனம் காப்பீர்கள். உங்களுக்கு தேர்தலில் வாக்கு மட்டும் தேவைப்படுகிறது என்று சொன்னால் தமிழ்நாட்டு மக்கள் ஏமாளிகள் அல்ல. எனவே மும்முனை போட்டி என்பதெல்லாம் தமிழ்நாட்டில் ஒருபோதும் இல்லை. இருமுனை போட்டி தான் அதிமுக திமுக தலைமையிலான அணிகளுக்கு.
நன்றி தோழர், நிறைய தகவல்களை நேயர்கள் சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.